ஆடிவேல் சக்திவேல் வளாகத்திற்கு வருகை தந்திருந்த பல்வேறு தரப்பினரும் தமது மகிழ்ச்சியை புன்முறுவலுடன் வெளிப்படுத்தினர்.
எமது சிங்கள மற்றும் இந்து கலாச்சாரங்களில் எவ்வித மாற்றங்களும் இல்லை. உலகில் உள்ள அனைத்து பௌத்தர்களும் புத்த பெருமானை வழிபட்டதன் பின்னர் காணிக்கை செலுத்துவார்கள். அதேபோன்று இந்து மக்களும் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் புத்த பெருமானை பின்பற்றுகின்றனர். சிரச சக்தி எம்பிசி ஏதேனும் ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தால் அது சிறப்பாகவே அமையும்.
தலைநகரில் இப்படி ஒரு நிகழ்ச்சி சக்தி டிவி நடத்துறதுல ரொம்ப சந்தோஷம். ஒரு வருடம் வருடம் நீங்கள் இந்த மாதிரி செய்கிறதுக்கு உங்களோட ஆதரவும் நாங்கள் மக்களோட ஆதரவும் உங்களுக்கு கொடுப்போம்.
அற்புதமான ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதை வழங்கின சக்தி டிவிகளும் சக்தி எஃப்எம் அனைவருக்கும் மிக மிக நன்றி.
இப்படி ஒரு ஆடிவேல் செய்கிறது எங்களுக்கெல்லாம் பெரிய வரப்பிரசாதமாகவும் சக்தி டிவிக்கு எங்களது மனமார்ந்த நன்றி.
இந்த மாதிரி இது ஒரு இதுதான் முதல் ரொம்ப சந்தோஷமாக வந்து பார்க்குறோம். நல்ல ஒரு விஷயம் ஒன்று இது.
ஆடிவேல் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்து நாங்கள் பார்க்குறதுக்கு எங்களுக்கு இங்கே வந்து காட்டுறது ரொம்ப சந்தோஷம். எல்லாத்துக்கும் நல்லது கிடைக்கணும், சமாதானம் நிலவணும்.
சக்தியில் இது இந்த ஆடிவேல் திருவிழா கொண்டாடுறது தமிழ் மக்கள் எல்லாருக்கும் பெரிய ஒரு நல்ல விழாவாக கொண்டாடப்படுகிறது. அதோட இந்த சக்தி வேலானது பார்க்க அனுமதி கிடைத்ததுக்கு ரொம்ப நன்றி. சக்தி நிறுவனத்துக்கும் ரொம்ப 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 நன்றிகள் தெரிவித்துக் கொள்கின்றேன்.